Adyar ஹேண்டிகிராஃப்டில் ஒரு ஆன்மீக உலகம். பிராஸ், காப்பர் பஞ்சலோக சிலைகள் மற்றும் மாலைகள் என அனைத்தும் கிடைக்கும். ஆன்மீக பரிசு பொருட்களை வாங்கிச் செல்லலாம். பூஜைக்கும் வீட்டு விசேஷங்கள் மற்றும் பரிசு பொருட்களுக்கும் ஏற்ற இடம் அடையாறு ஹேண்டிகிராஃப்ட்.
ஆதி காலத்துலேருந்து இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாடி ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். உங்களோட ஃபியூச்சரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க நாடி ஜோசியம் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கான ஃபியூச்சர் விடை கிடைக்கும்.
நாடி ஆஸ்ட்ரோவல் நாடி ஜோதிடர் MP Kandavel, Arumbakkam, Chennai.
உங்கள் பிரார்த்தனைக்கு உறுதுணை மற்றும் மனநிறைவுக்கு எங்கள் பாலமுருகன் பருத்தி பஞ்சு தீபத்திரி மற்றும் சாம்பிராணி என்று கேட்டு வாங்கவும். தொடர்புக்கு 9176362511.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. இன்னைக்கு நவராத்திரியோடைய மூன்றாவது நாள். ஸோ இன்னைக்கு எங்கே போகிறோம், யாருடைய வீட்டுடைய கொலு வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியோட ஸ்பான்சர் நாடி ஆஸ்ட்ரோவல் நாடி ஜோதிடர் MP Kandavel, Arumbakkam. உங்கள் கைரேகையில் உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கும். ADYAR HANDICRAFTS, THIRUVANMIYUR. அழகும் அருளும் நிறைந்த சுவாமி சிலைகள் மற்றும் பூஜை பொருட்கள் கிடைக்கும். ஸ்ரீ பாலமுருகன் ட்ரேடர்ஸ், வில்லிவாக்கம். பருத்தி பஞ்சு விளக்கு திரி தயாரிப்பாளர், சென்னை. கிஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாங்க, இன்னைக்கு நவராத்திரியோடைய மூன்றாவது நாள் யாருடைய வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறத இந்த ஃபுல் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க போகலாம். நவராத்திரியுடைய மூன்றாவது நாளில் நம்ம இன்னைக்கு இருக்கோம். ஸோ இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பத்தூருக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ அம்பத்தூர்ல இன்னைக்கு வந்து நமக்கு பிரம்மாண்டமான கொலு வந்து காட்ட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாரு, எப்படி, என்ன மாதிரியான கொலு வந்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும்ல. ஸோ அப்போ அவங்க வீட்டுக்கு போகணும்ல, வாங்க போகலாம். ஹாய்,
வாங்க வாங்க, Welcome.
Welcome.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். கிட்டத்தட்ட 4 ஃப்ளோர் வந்து கொலு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ 4 ஃப்ளோர் கொலுன்னா உண்மையாவே கொஞ்சம் பிரம்மாண்டமா தான் இருக்கும் போல அப்படின்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது நம்மளுடைய நேயர்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. Happy Navaratri.
Thank you, thank you so much. So உண்மையாகவே சீரியஸாக பயங்கரமான ஒரு வெல்கமாக இருக்கு. சார், உள்ள என்ட்ரானோனே இவ்வளோ பொம்மைகளை அடிக்க வச்சு நவராத்திரி, எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருடைய வீட்லயே இதுலவே முடிஞ்சிடும் நவராத்திரி. ஸோ அந்த அளவுக்கு வந்து வச்சிருக்கிறீங்க. ஸோ இங்கேயே இவ்வளோ இருக்கு. ஸோ அப்போ உள்ள என்னென்ன வச்சிருப்பீங்கன்னு எனக்கு இன்னும் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகுது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த இடத்த பத்தி சொல்லிடுங்க.
கண்டிப்பா. அதுக்கு முன்னாடி என் பேர் விஜயராஜன், இவங்க சரண்யா விஜயராஜன். அண்ட் நாங்க வந்து 25 தீம் வச்சிருக்கோம்.
ஓகே.
அண்ட் 101 கொலு படிகள் இருக்கு எங்க வீட்டுல, 108 கதை இருக்கு. ஸோ எங்களோட தீம் இதுதான். தீமோட, ஆமா, தீமோட பேர் வந்து ஆதி அந்தம், சிருஷ்டி டு மோக்ஷா.
ஓகே, ஸோ இதுதான் ஃபுல் தீமும். ஓகே.
இது வந்து என்னோட பசங்களோட பேரு.
ஸோ ஆதி அந்த ஸ்டார்டிங் டு எண்ட்.
எண்டிங் அதுதான்.
ஓகே.
ஸோ நாங்க என்ன சொல்ல வரோம்னா, கொலுவோட தாத்பரியமே பாத்தீங்கன்னா படிநிலை வளர்ச்சி. அதாவது ஓருயிர் ஈருயிர் அந்த மாதிரி ஆறு அறிவு படைத்த மனிதன், தென் மகான்கள், அவதாரங்கள், தெய்வ நிலை. அதை தான் எங்க வீட்லயே நாங்க ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வீட்டுக்கு வெளியில நீங்க பாத்தீங்கன்னா செடி கொடி புழு பூச்சி சங்கு அந்த மாதிரி எல்லாமே வச்சுட்டு, அப்புறம் இந்த பக்கம் வந்து அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் அதை வந்து ஒரு ரேண்டமா வச்சிருக்கோம்.
ஓகே. ஓகே.
அண்ட் இந்த பக்கம் மனிதர்கள் ஃபுல்லாவே இங்க டான்சிங் டால்ஸ், மரப்பாச்சி பொம்மைகள் அதுதான் இருக்கும்.
ம்.
என்னடா அது ஏழு படியில சாமியே காணுமே அப்படின்னு பார்ப்பாங்க.
ஓகே.
இங்க எதுவுமே கடவுள்களே இருக்காது, மேல போக போக தான் இருக்கும்.
ஓகே. எனக்கு தெரிஞ்சு இப்ப நீங்க வச்சிருக்கிறது எல்லாமே நவராத்திரியுடைய முதல் படியில வந்து
எக்ஸாக்ட்லி
கண்டிப்பா, கரெக்ட் கரெக்ட்.
வைக்கிறது.
எக்ஸாக்ட்லி எல்லாமே வச்சிருக்கோம்.
ஓகேங்களா? அது எல்லாமே நீங்க இங்க ரெப்ரசன்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமா, நாங்க ஃப்ளோர் வைஸ் அதை காமிச்சிருக்கோம்.
ஸோ 3 மாடிகள்ல போக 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 கடவுள்கள் பார்ப்பீங்க.
ஓகே. கண்டிப்பாக.
ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு 5 கதைகள் இருக்கு, பஞ்சதந்திர கதைகள்.
ம்.
இங்க அந்த கதைகளும் எழுதியிருக்கோம், அதோட மாரல் எழுதியிருக்கோம்.
ஓகே. ஆ.
QR code scanner இருக்காங்க அங்க.
ஓகே. ஸ்கேன் பண்ணீங்கனாலே அவங்க ஓகே, அது ஸ்டோரி என்ன அப்படிங்கறத அவங்க
ஸ்கேன் பண்ணீங்கன்னா யூடியூப்ல போய் கனெக்ட் பண்ணிடும், ஸ்டோரி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம்.
பார்க்கலாம் லைவா. Okay, super.
So அது மாதிரி இந்த பக்கம் ஃபுல்லா விலங்குகள், இது இந்த பக்கம் ஃபுல்லா அதே மாதிரி மனிதர்கள், அவங்களோட செய்யற தொழில், ஒரு கிராமத்துல இருக்கிற மாதிரி, ஒரு விவசாயம் பண்ற மாதிரி, அப்புறம் ஒரு டாக்டர், விவசாயி, எல்லாருமே சரிசமம் அப்படிங்கிறது தான் கொலுவோட தாத்பரியமே.
ம். ஓகே. ஆ. ம்.
ஸோ அதை வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா.
அண்ட் இங்கேயும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டால்ஸ் இல்ல அதே ஆர்டர்ல, இந்த சென்ஸ் முதல்ல டான்சிங் டால்ஸ் அந்த மாதிரி வச்சிருக்கோம்.
ம். ஓகே.
அப்புறம் பெண்கள் இங்க ஃபுல்லாவே நவரசத்தை
நவரசம்.
ஆ.
குறிக்கிற பெண்கள், அப்புறம் ஆண்கள் காவலாளிகள் வச்சிருக்கோம். அப்புறம் இம்போர்ட்டட் டால்ஸ் மாதிரி.
ஓகே.
இங்கேயும் ஒரு 8 கதை இருக்கு. அதாவது இங்க வந்து எப்படி வந்து அனிமல்ஸை பத்தின கதைகள் இருக்கும், இங்க மனிதர்களை பத்தின கதைகள்.
ஓகே. ம். ஓகே.
அதாவது வால்மீகி வந்து ராமாயணம் எழுதின கதை, அப்புறம் பதஞ்சலி முனிவர் யோகாவை கண்டுபிடிச்சது, அப்புறம் அந்த பக்கம் வந்து சுஷ்ருதாங்கிறவர் மெடிசன் அண்ட் சர்ஜரி நிறைய கான்ட்ரிபியூட், ஆயுர்வேதா கான்ட்ரிபியூட் பண்ணாரு, அது அங்க வச்சிருக்கோம்.
இந்த கதை. ம். ஓகே. ஆ. ஓகே.
அப்புறம் ரவிவர்மா, ராஜா ரவிவர்மா ஒரு ட்ரவாங்கூர் ராஜா, அவர் வந்து ஓவியம், அவரோட ஓவியம் வந்து உலக பிரசித்தி பெற்ற விஷயம் இல்லையா?
ஓகே. ஆமா, கண்டிப்பா. இன்ன வரைக்குமே அவருடைய ஓவியங்கள் தானே
ஆமா
ஆமா, பொம்மை கூட இப்ப ரவி வர்மாவோட அந்த சரஸ்வதி லக்ஷ்மி நின்னா மாதிரி இருக்கும்.
பேசு பொருளாக இருக்கு. ஆமா. ம்.
அது கூட இப்ப வந்து ஸ்பெஷல் இந்த வருஷம் இது பண்ணி.
ஓகே. எனக்கு தெரிஞ்சு பொதுவா நம்ம வந்து எப்பயுமே ஆன்மீகத்துல வந்து ஆன்மீகத்தையும் சரி அறிவியலையும் சரி எல்லாருமே பிரிச்சு பாக்குற ஒரு சூழ்நிலையில வந்து இருந்துட்டு இருக்காங்க. சோ அதுக்கு ரெண்டுத்துக்குமே சம்பந்தம் கிடையாது. நீங்க இன்னைக்கு சொன்ன ஒரு விஷயத்த இதுக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் வந்து கொண்டு
ஆமா,
ஆமா ஆமா, கண்டிப்பா.
வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்.
கரெக்ட்
ஆனா அதை எல்லாமே நீங்க வந்து இங்க கொண்டு வந்துட்டீங்க.
கரெக்ட்.
சோ அந்த ஒரு விஷயம் வந்து உண்மையாவே மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுவும் டெக்னாலஜியும் சேர்த்து. சோ நீங்க வந்து உங்களுக்கு ஸ்டோரி தெரியல, எனக்கு இந்த ஏதோ ஒரு வச்சிருக்கிறாங்க, ஒரு டால் வச்சிருக்காங்க, அதுக்கான ஹிஸ்டரி எனக்கு தெரியல அப்படின்னு நினைச்சு நீங்க கவலையே பட வேணாம். நீங்களே வந்து ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான ஸ்டோரி என்ன அப்படிங்கிறதையும் வந்து ஆட்டோமேட்டிக்கா சொல்லிடும். அவ்வளோ ஒரு டெக்னாலஜியோட வந்து நவராத்திரி கொலு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாவே வந்து பயங்கரமான ஒரு தாட் அப்படின்னு தான் சொல்லணும்.
நன்றி.
Thank you, thank
கண்டிப்பா.
நீங்க அதை அழகா சொன்னீங்க. ஆக்சுவலா கீழ்ப்படியில இருக்கிற விஷயத்தை தான் நாங்க இந்த ரூம் ஃபுல்லாவே வச்சிருக்கோம்.
ஆமா.
ம்.
விலங்குகள், அதாவது புழு பூச்சி கரையான்ல இருந்து இங்க வச்சிருக்கோம். ஆக்சுவலா அதுதான் அந்த தாத்பரியமே, அதை வந்து இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம்.
ஆமா.
Human beings அவங்க ப்ரொஃபஷன்ஸ் அது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா?
ஓகே.
ஸோ அதை தொடர்ந்து வந்து noble people like Thiruvalluvar, Bharathiyar, Ramana Maharishi, விவேகானந்தர் அதெல்லாம் வந்து அங்கே காமிச்சிட்டு அதை தொடர்ந்து மகான்கள், ஸோ
ம். ஓகே. ம். மகா ராகவேந்திரா,
ஆதிசங்கரர், ராகவேந்திரர், அப்புறம்
மகா பெரியவா.
காஞ்சி பெரியவர்
ஆமா சங்கரரோட அவரோட வம்சாவழி, அதை வழி வழியா வந்தவங்க எல்லாரும் டிசைபிள்ஸ் எல்லாரையுமே
டிசைபிள்.
Okay okay okay.
இங்க காமிச்சிருக்கோம். ஸோ அது அந்த படிநிலை வளர்ச்சின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ மகான்களை காமிச்சிருக்கோம்.
ம்.
அது கண்டினியூஷனா வந்து காட்ஸையும் பார்ப்போம் நம்ம நெக்ஸ்ட்.
ஓகே. ஸோ உண்மையாவே இதோடு முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க, இன்னும் இதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய மெயின் பிக்சரே இருக்கு. வாங்க பார்க்கலாம். ராகவேந்திரா வந்து டிராயிங்ல கோலமா வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. எனக்கு பார்க்கும்போது அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்
ஸோ அங்க மகான்கள்லாம் காமிச்சேன் இல்லையா?
ம்.
ஸோ அதோட வரிசையா இந்த நம்ம இன்னும் கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கோம் இல்லையா?
ஓகே.
ஸோ அதோட கண்டினியூஷனா ராகவேந்திரரையும் இங்க வந்து வரையலாம் அப்படின்ட்டு கோலமா வரைஞ்சிருக்கோம்.
ம்.
ப்ளஸ் அவரோட ஸ்டோரிஸ் சொன்னேன். So 108 stories இல்லையா?
okay. ஆ.
ஸோ அதுல இங்க வந்து 16 சீன்ஸ், அது ராகவேந்திரரோட பிறப்புலேருந்து அவர் சித்தியார் அது வரைக்கும் ஒரு வரைஞ்சு காமிச்சிருக்கோம் அதோட ஸ்டோரி.
ஓகே. ம்.
அவர் எப்படி பிறந்தாரு, எப்படி வந்து அதுல ஸ்காலர் ஆனாரு, எப்படி ராகவேந்திரரா பட்டம் அளிக்கிறாங்க, பட்டாபிஷேகம் ஆறுது, அது மாதிரி எல்லா சீன்ஸுமே இங்க கையால வரைஞ்சு இங்க காமிச்சிருக்கோம்.
ம். ஓகே. ஓகே.
அதோட எக்ஸ்பிளனேஷனும் இங்க லைக் 16 ஸ்டோரிஸ்னா அதோட இதையும் இங்க வந்து காமிச்சிருக்கோம்.
ம். Okay okay. Okay, இது யார் வரைஞ்சது இது?
இது நானும் என் பொண்ணும் கலர் பண்ண ஹெல்ப் பண்ணுவா, என்னோட ஃப்ரெண்டும்.
ஓகே. ஸோ நீங்களே டிராய் பண்ணியிருந்தீங்க.
ஆமா ஆமா, இதுவும் ஆமா வரைஞ்சது கை.
ஓகே, இதெல்லாம் ஸ்கெட்ச் பண்ணது எல்லாமே. ஓகே, ரொம்ப அழகா இருக்கு.
அது சேம் அதே இதுதான். முதல்ல இதெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம்.
ஓகே, ஸோ இந்த தீம் தான் வைக்கணும் அப்படிங்கிறத நீங்க பிளான் பண்ணிட்டு அதுக்கு.
பிளான் பண்ணதுனால இதெல்லாம் முன்னாடியே வரைஞ்சு ஒட்டி வச்சுக்கணும்.
ஓகே, ஸோ எவ்வளவு நாள் ஆச்சு இது வரை இது?
கோலம் போடுறதுக்கு அட்லீஸ்ட் 2.5 டேஸ் ஆகும். ஏன்னா கண்டினியூஸா போட முடியாது, பிரேக் எடுத்து தான் பண்ணணும்.
ஓகே. ஸோ இந்த விஷயம் வந்து நமக்கு எத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நவராத்திரியில எந்த அளவுக்கு நம்மளுடைய ஆன்மீக அனுபவங்களை வந்து எக்ஸ்பீரியன்ஸா கொடுக்குறோம் அப்படிங்கறத இந்த மாதிரியான விஷயங்களை தான் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். அது உண்மையாவே ரொம்ப அழகா இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ உண்மையாவே மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
Thank you.
So இன்னும் வேற என்ன வச்சிருக்கிறீங்க? இப்ப நம்ம எங்க போக போறோம்?
ஆமா, இப்போ மகான்கள் வரைக்கும் பார்த்துட்டோம்.
ம்.
மாடியிலயும் வந்து அந்த சித்தர்கள், அதாவது கடவுளை பார்த்து நம்ம சித்தியானை கடவுளா வணங்குவோம் இல்லையா?
ம்.
சோ அந்த லெவல்ல இருக்கிற நாயன்மார்கள், ஆழ்வார்கள் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே தெய்வங்களையும் பார்க்கலாம்.
ம்.
அந்த தரிசனம் எல்லாம் கிடைக்கும்.
கண்டிப்பா. இப்ப நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து போக போறோம்.
Second first floor.
வாங்க போலாம்.
சார், எனக்கு தெரிஞ்சு கீழேயே நீங்க வந்து அவ்வளோ பொம்மைகள் வச்சிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் எக்ஸ்பெக்ட் பண்ண எல்லா பொம்மையும் இங்கேயே வச்சுட்டாங்களே, அப்ப மேல என்ன வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனா அதை விட இங்க இன்னும் போய்கிட்டே இருக்கு.
நிறைய இருக்கு.
சார் இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி.
யா, இங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க தொடர்ச்சியா ராகவேந்திரர் கீழே பார்த்த உடனே இந்த பக்கம் இப்படி பாத்தீங்கன்னா 63 நாயன்மார்கள், 18 சித்தர்கள், 12 ஆழ்வார்கள் வச்சிருக்கோம்.
ம். ஓகே. ம். ஓகே. ஆ.
அப்புறம் தெய்வ நிலையவே அடைஞ்ச ஸ்ரீரடி சாய்பாபா, புத்தர் அவங்களெல்லாம் வச்சிருக்கோம்.
ம்.
ஸோ அது அங்க முடிச்சதுக்கு அப்புறம் தான் இங்கே வந்து 9 to 13 themes இருக்கு.
ஓகே.
இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நாங்க எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்னா, இங்க ஃபுல்லா பெருமாளின் அம்சங்கள் வச்சிருக்கோம்.
ம். ஓகே. ஓகே. ஆ.
அந்த சைடு ஃபுல்லா சிவனின் அம்சங்கள் கதை இருக்காங்க.
ஆ.
அந்த பக்கம் முருகன் அண்ட் சிவன் இருக்கு.
ஓகே.
இதுக்கு நடுவுல இந்த ரெண்டு படியிலையும் பாத்தீங்கன்னா அவதாரங்கள், ஜோடியா இருக்கிற கடவுள்கள் இல்ல தனியா இருக்கிற கடவுள்கள் இருக்கு.
ஆ.
நவராத்திரினாலே துர்கா லட்சுமி சரஸ்வதி தான் கொண்டாடணும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
ஸோ அவங்கள வந்து தனியா ஒரு ரூம்ல ஒரு சொர்க்கமே செட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மெயினா ப்ரிடாமினா பிள்ளையார் நிறைய இருப்பாங்க.
ஓகே. ம்.
அப்புறம் வந்து ஜோடியா பெருமாள் தாயார், திருவாரூர் தியாகராஜர், கமலாம்பிகை அந்த மாதிரி.
ஓகே. ஆ. ஆ.
அப்புறம் இங்க தசாவதாரங்கள் இங்க இருக்கு. இங்க ராமாவதாரம் பொம்மைகள், இங்கேயும் தசாவதாரம் தான் திருப்பி இருக்கு.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த சைட் படியிலையும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணரின் அம்சங்கள் நிறைய அங்க வச்சிருக்கோம்.
ம்.
அப்புறம் கிருஷ்ணர் ஒரு படியில பாத்தீங்கன்னா தவழற கிருஷ்ணர், படுத்துட்டு இருக்கிற கிருஷ்ணர், உட்கார்ந்து வெண்ணெய் சாப்பிட்றோம், அப்புறம் நின்று வெண்ணெய் சாப்பிட்றோம், அந்த இது இங்க ஃபுல்லா பிள்ளையாரின் அம்சம் வச்சிருக்கோம்.
ஓகே. ஸோ குழந்தை பாலகர் அப்படிங்கிற அடிப்படையில வச்சு. ம்.
ஸோ இங்கதான் கீழே பாத்தீங்கன்னா ராமாயணம் 20 ராமாயண கதைகள் வச்சிருக்கோம்.
ம்.
ஸோ சில கதைக்கு QR code scanner இருக்கு. அது போய் யூடியூப்ல லிங்க் பண்ணி விட்டுடும்.
Okay. Okay.
So left இங்கேருந்து அந்த எண்டு வரைக்கும் ராமாயணம்
Okay. So Ramayanam full ஸ்டோரியே வந்து நீங்க கொண்டு வந்துட்டீங்க.
ஃபுல் ஸ்டோரி வச்சிருக்கோம். அதாவது ராமர் பிறக்கிறது, அவர் வந்து தாடகை வதம் பண்ண போறது, அப்புறம் வந்து சுயம்பரம் போது வில்ல உடைத்து சீதையை கல்யாணம் பண்றது, வனவாசம் போறது, பரதன் பாதுகையை வச்சு அவர் வந்து நாட்டை ஆள்றது, அப்புறம் சபரியை பார்த்து சபரி மோட்சம் சீனு, குகனோடம் கதை, அப்புறம் ராவணன் அந்த பொன்மானை பார்த்துட்டு அவர் ராவணன் கவர்ந்துட்டு போற சீன், அப்புறம் ஜடாயு மோட்சம், அப்புறம் வாலி சுக்ரீவன் கதை, ஹனுமனோட கதை, அப்புறம் கணையாழியை கொண்டு போய் கொடுக்கறது இலங்கையில, அப்புறம் ராவணன் தர்பார், அப்புறம் அங்க கும்பகர்ணனை எழுப்புற சீன், சஞ்சீவி மலை, அப்புறம் கடல் பாலம் கட்டுறது, அப்புறம் ராவணனோட யுத்தம், அப்புறம் பட்டாபிஷேகம்.
ஓகே. ஓகே. ஆ. ஓகே. ஆ. ஆமா. ம். ஓகே. ஓகே. ம். ஓகே. ஆ. ஓகே. ஆ.
ஸோ இந்த மாதிரி 20 கதைகள் வச்சிருக்கோம்.
ஓகே. ஓ.
இது ஆக்சுவலா ஒரே பொம்மை செட்டு கிடையாது, நாங்க
செட்டு கிடையாது.
ம்.
கஸ்டமைஸ் பண்ணி வச்சிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இது ஆக்சுவலா பரதன் இந்த பொம்மை வந்து பொம்மையாவே கிடைக்குது.
ஓகே. ஓகே.
பட் நாங்க வந்து வேற வேற செட்டுல இருந்து எடுத்து பெயிண்ட் பண்ணி
ம். ஓகே.
ராமர்னா கிரீன் கலர்ல இருப்பார் இல்லையா?
அந்த மாதிரி
ஆமா.
ஸோ அவருக்காக அது பெயிண்ட் பண்ணி அந்த பொம்மையை கிரியேட் பண்ணது.
ஆ. Okay. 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 Okay.
Create பண்ணுவோம். அண்ட் இங்க உள்ள வரிசையில பார்க்க உள் வரிசை ஃபுல்லாவே left to right இப்படி இப்படி வர மாதிரி Mahabharata கதைகள் அதோட கிருஷ்ணலீலையும் சேர்த்து வச்சிருக்கோம்.
Okay. So Mahabharata story. Okay.
ஃபார் Example வியாசர் தான் வந்து மகாபாரதத்தை பிள்ளையார்கிட்ட சொல்லி அவர் எழுதுற கதை.
Okay. ஆமா. ஆ.
அதன் பிறகு கர்ணன் பிறப்பாரு. கர்ணன் வந்து அந்த ஆத்துல விட்டுடுவாங்க இல்லையா.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் கிருஷ்ணர், அதுக்கப்புறம் அதே டைம்ல கொஞ்ச நாள் கழிச்சு கிருஷ்ணர் பிறக்கிறது, அவரோட லீலைகள், அவர் வளர்றது, அவர் நிறைய வதங்கள் பண்ணுவார்.
ஆ. ம்.
அரக்கி பூதகி வதம், நாரை வதம், அந்த மாதிரி.
ம்.
அப்புறம் கோவர்தனகிரி, அந்த காளிங்க நர்த்தனம், அதெல்லாம் அங்க இருக்கு.
ஓகே.
அதன் பிறகு பாத்தீங்கன்னா சாகர மந்தனம் வரும். அதுவும் மகாபாரதத்தோட ஒட்டின ஒரு கதை தான், அது அங்க வச்சிருக்கோம்.
ம். ஆமா. கிளை கதைகள்ல வரும்.
ஆமா,
கரெக்ட். அதுக்கப்புறம் கர்ணன் வளர்ந்துருவாரு.
ம்.
அவர் வந்து குரு பக்தி, மடியில வந்து குருவை படுக்க வைப்பாரு. ஒரு வண்டு வந்து துளைக்கும் அவர், அதை கூட பொருட்படுத்தாம அவர் வந்து
ஓகே. ம். ம்.
அவர் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது,
குருவோட இருக்கும்.
ஆமா.
குருவோட தூக்கம்.
அதை வந்து அங்க தத்ரூபமா பொம்மையில வச்சிருக்கோம்.
ஓகே.
அப்புறம் எல்லாரும் வளர்ந்த மாதிரி ஹனுமரும் பீமனும் ஒரு சந்திக்கிற மாதிரி ஒரு கதை வரும். அது வந்து ராமாயணம் அண்ட் மகாபாரதம்.
ம்.
அவர் பலசாலி அப்படின்னு நினைச்சு பாரு, என் வாழை முதல்ல தூக்கு அப்படின்னு சொல்லுவாரு.
ஆமா. அ.
அந்த மாதிரியான ஒரு கதையை அங்க காமிச்சிருக்கோங்க.
ஓகே.
அப்புறம் அதை தொடர்ந்து கடோத்கஜன் வந்து சாப்பாடு சாப்பிடுற சீன்.
ஆமா.
அது கடோத்கஜன் பாத்தீங்கன்னா பீமரோட பையன் ஹிடம்பி அந்த இது.
ஆ. ஆமா. ம்.
அதன் பிறகு கிருஷ்ணரோட அக்ஷய பாத்திரம் கதை.
அக்ஷய பாத்திரம்
ம்.
அப்புறம் சுதாமா வந்து அவர் வந்து அவல் கொடுக்குறது.
அவல் கொடுக்குற
Okay, okay, okay.
அது பிறகு பாஞ்சாலியை வந்து அவர் மீனோட இதை வச்சு ஆரோவை எய்ம் பண்ணி பண்றது.
ஆமா. ஆ.
ஸோ அதை கல்யாணம்
சுயம்பரம்.
இது திரௌபதியோட சுயம்வரம்.
பண்ற சீன், திரௌபதிய சுயம்பரம். அதன் பிறகு அவங்க வந்து இந்த பொம்மையெல்லாம் இந்த வருஷம் தீம்காக ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மகாபாரதத்துக்கு இன்னும் ஃபுல்லா செட்டப் கிடையாது, பிட்ஸ் அண்ட் பீசஸா தான் இருக்கும்.
ம். ஓகே. ம்.
நீங்க 1 2 அந்த மாதிரி தான். ராமாயணம்க்கு இருக்கிற அளவுக்கு மகாபாரதத்துக்கு பொம்மைகள் வரல.
ஆமா. கண்டிப்பா.
பட் நாங்க அதை கொஞ்சம் தேடி மேட்டு ஆர்டர் பண்ணி இந்த பொம்மை பகடை அவங்க விளையாடி சகுனி வந்து ஜெயிக்க வைப்பார் இல்லையா, அந்த ஓன் பொன் பொருள் எல்லாமே போற மாதிரி அவங்க கவலையா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி, எல்லாரும் கன்னத்துல கை வச்சுட்டு இருக்கிற மாதிரி அந்த பொம்மை.
ம். ஓகே. ஓகே, ஓகே.
அதன் பிறகு திரௌபதியோட
ஸோ இங்கிட்டு பாண்டவர்கள், இங்கிட்டு சகுனி அவரு விளையாண்டுட்டு இருப்பாரு.
இங்க வந்து வஸ்திராபரணம் சீன், கிருஷ்ணர் கொடுத்துட்டே இருக்கிற மாதிரி.
ஆ. ஓகே.
ஸோ இந்த இடம் பூராவே இதை வச்சிருக்கோம். நான் அந்த சைட் போயிட்டு அப்புறம்
இதோட கண்டினியூஷன் வந்து அங்க அந்த குருக்ஷேத்திரத்துல வார் நடக்கிற மாதிரி அந்த சீனை முழுக்க காமிச்சிட்டு கீதாச்சாரம் சீனும் வரும்.
ஓகே.
அதுக்கப்புறம் விஸ்வரூப தரிசனம் காமிக்கிற மாதிரி ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிடுவோம் மகாபாரத.
ம். ஓகே. ஸோ நம்மளுடைய ஆன்மீக இதிகாசங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா, மகாபாரதமும் ராமாயணம் தான் வந்து ரொம்ப முக்கியமான புராணங்கள்.
ராம. ஆமா ஆமா,
ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில வந்து என்ன மாதிரியான நெறிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறது இவங்க ரெண்டு பேர்த்த படிச்சாலே நமக்கு போதும்.
கரெக்ட், கண்டிப்பா. ஆமா ஆமா,
ஸோ அவ்வளோ விஷயங்கள் கிடைக்கும். ஸோ அதை ரெண்டையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரியா ஈஸியா குழந்தைகளுக்கு கூட எளிமையாக புரியிற அளவுக்கு வந்து நீங்க கொண்டு வந்திருக்கீங்க.
புரியுதா?
ஸோ உண்மையாவே ரொம்ப பெரிய விஷயம். அதற்கு எவ்வளோ மெனக்கெட்டிருக்கீங்க அப்படிங்கிறது இதை பார்க்கும்போது தான் தெரியுது. ஏன்னா நீங்க சொன்னீங்க அதற்கான பொம்மைகள் வந்து எங்களுக்கு கிடைக்கல, அதை கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணும் போது வந்து அதுக்கான தாட் ப்ராசஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமா ஆமா, முக்கியம்.
ஸோ உண்மையாவே ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே வந்து அப்படியே நம்ம விஷுவலா ராமாயணம் மகாபாரதம் பார்த்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் வந்து எனக்கு கொடுக்குது. உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கு.
நன்றி.
Thank you.
அப்புறம் இங்க நடுவுல பாத்தீங்கன்னா சிவபுராணம்.
ஓகே.
ஸோ சிவபுராணமுக்கும் பாத்தீங்கன்னா பொம்மை கிடையாது.
ஆ.
எங்க கிட்ட நிறைய பொம்மைகள், சிவன் சார்ந்த பொம்மைகள் இருந்தது.
ம்.
பிளஸ் இப்ப MDF கட் அவுட்ஸ்ல சில இதை ரெடி பண்ணி, அதாவது வந்து சிவன் தக்ஷனோட மகளா வந்து சதி பிறக்கிறதும் அவரை கல்யாணம் பண்றதும், அப்புறம் அவர் வந்து யாகம் நடத்துறப்ப சிவனை அவமதிச்சிருவாருன்னு சொல்லிட்டு 51 சக்தி பீடங்கள் உருவாகும் அந்த கதை.
ஓகே. ஆமா. ம். ஆமா. ம்.
அப்புறம் பார்வதி அவர் கல்யாணம் பண்றது, அப்புறம் அர்த்தநாரீஸ்வரரோட ஸ்வரூபம் வர கதை, அப்புறம் வந்து அவர் பிக்ஷை வாங்குறது
ம். ஓகே.
அன்னபூர்ணி,
ஆமா.
அன்னபூர்ணேஸ்வரி கதை, அப்புறம் இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கைலாயம்
ஓகே.
மாம்பழ
மாம்பழ கதை, அதை வந்து சொர்க்கம் மாதிரியே செட் பண்ணிருக்கோம்.
அவர் கோச்சிக்கிட்டு பழனி போயிருவாரு.
ஆமா,
அதேதான் லலிதா திரிபுர சுந்தரி கதை வச்சிருக்கோம்.
ம்.
கீழே வந்து தபஸ் காமாட்சியோட இது, அப்புறம் கண்ணப்ப நாயனார் கதை அங்க வச்சிருக்கோம்.
ஓகே. ஓகே.
அது தட்சிணாமூர்த்தியோடது.
தட்சிணாமூர்த்தி,
ஸோ இந்த மாதிரி ஒரு 15 கதை ஃப்ரம் சிவபுராணம், 40 கதை ஃப்ரம் மகாபாரதம் அண்ட் கிருஷ்ணலீலை, அண்ட் 20 கதை ஃப்ரம்
ஓகே.
ராமாயணம்,
ராமாயணம். நாங்க அதை ரொம்ப ஃபாஸ்டா சொல்லிட்டோம். இன்கேஸ் யாருக்காவது கொஞ்சம் பொறுமையா எல்லாமே கேட்கணும், எனக்கு ஒவ்வொரு கதையும் டீட்டெயில்டா தெரியணும்.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஈவினிங் டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு அட் டைம் ஒரு 100 பேர் இருக்கிறப்போ இங்க வந்து ஒரு ஆடியோ பிளே பண்ணி விட்டுருவோம்.
கண்டிப்பா. ம்.
அது 75 கதையும் ரிப்பீட்டடா ஒவ்வொன்னா வந்து எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி.
Okay. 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 Okay.
இல்ல எனக்கு அதுவும் மண்டையில அவ்வளவா புரியல அப்படின்னு நினைச்சோம்னா இந்த
QR code.
QR scan.
ஸ்கேனரும் use பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு எப்படி எது நம்மள மனசுல பதிய வைக்க முடியுமோ அதை எல்லா முயற்சியும் எடுத்திருக்கோம்.
ஓகே. எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்து இதோட இங்கேயே எல்லா கதையும் கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க என்ன வச்சிருப்பாங்கங்கிறது உங்களுக்கு வேணா சந்தேகமா இருக்கலாம், எனக்கு சந்தேகமே கிடையாது. ஸோ அவ்வளோ விஷயங்கள் இன்னும் உள்ள இருக்கு. ஸோ நம்மளுடைய ஆன்மீக புராணங்கள்ல என்னென்ன கதையெல்லாம் நம்ம வந்து அதிகமா பேசுவோமோ, அதிகமா கேட்டிருக்கோமோ, அது எல்லாத்தையுமே இங்க வந்து பொம்மைகளா வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ
வருஷம் வருஷம் ஹேப்பனிங் டாபிக் ஒன்று வைப்போம்.
ம்.
லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வருஷம் சந்திராயன் லான்ச் ஆன போது அது ஒரு மூவ்மெண்ட் மாடலாக வச்சிருந்தோம்.
ஓகே. ம்.
ஸோ இந்த வருஷம் வந்து மகா கும்பமேளா நடந்தது இல்லையா?
ஓகே.
ஸோ அதை வந்து ஒரு டெபிக்ஷன் காமிச்சிருக்கோம், எப்படி இருந்திருக்கும் அந்த ஊர்ல அப்படின்றத நம்ம விஷுவலைஸ் பண்ற மாதிரி ஒரு மாடல் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே. ஸோ கும்பமேளா யார் யாரெல்லாம் போகலையோ ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ நம்ம கும்பமேளாவுக்கு போறோம், வாங்க போலாம்.
ஸோ நான் சொன்னேன் இல்லையா, அந்த மகா கும்பமேளாவோட ஒரு காட்சி, மூன்று நதிகளும் வந்து சேர்ற இடம் தான் முக்கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா.
ஸோ இங்க நீராடினாக்கா நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து ஒரு தாத்பரியம்.
ம்.
அதோட ஸ்டோரி என்னன்னா, பாற்கடல் கடையும் போது அதோட அமுதம் வந்து அந்த இடத்துல வந்து சிந்திருக்கான்.
ம்.
அந்த சிந்தின போது அது வந்து புனிதமாகும் இல்லையா?
ம்.
ஸோ அந்த டைம்ல அதை நீராடினா அது விசேஷம் அப்படின்றது. இது வந்து மகா கும்பமேளான்னு ஏன் சொல்றோம்னா 144 இயர்ஸ், 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்ததுனால இது வந்து இன்னும் ஸ்பெஷல்.
கண்டிப்பா.
ஒவ்வொருத்தர் அவங்களோட லைஃப் ஸ்பேனே வந்து ஸோ ரொம்ப கண்டிப்பா அதுதான் வந்து இப்போ மெயின்.
கண்டிப்பா. எத்தனை பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்குங்கிறது நம்ம சொல்லவே முடியாது.
இது நம்ம இதுல கிடைச்சது, நம்ம வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கோம்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக. சோ மகா கும்பமேளா வந்து ஒரு மினியேச்சரா வந்து கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா.
ரொம்ப அழகா. சாதுக்கள் இருக்கிறாங்க, சன்னியாசிகள் இருந்து இருக்கிறாங்க. ஸோ அங்க வரக்கூடிய பக்தர்கள் கூட்டம் வந்து வச்சிருக்கிறாங்க. ரொம்ப அழகா அகோரிகள் கூட வந்து காட்சிக்கு கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு.
நீங்க சொன்னதுனால அதோட ஆட் பண்ற இந்த பிக்சர்ஸுமே வந்து அங்க பயங்கர ஹியூமன் க்ரௌடடா இருக்கும் இல்லையா?
ஆமா.
ஸோ நாங்க வந்து அந்த பிக்சரை ஏஐல ப்ராம்ப்ட் கொடுத்து அந்த பிக்சரை ரெடி பண்ணி அதை பிரிண்ட் அவுட்டா எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே, மறுபடியும் டெக்னாலஜி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ அந்த ஹியூமன்.
ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கீழே QR code டெக்னாலஜிலாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ AI வழக்கு வந்தாச்சு. ஸோ AI வச்சு அந்த மனிதர்களுடைய உருவங்கள்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. ஸோ மகா கும்பமேளாவை யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கவலையப்படாதீங்க, இங்க வந்துருங்க. ஓகே, ஸோ இன்னும் வேற என்ன இருக்கு?
அடுத்து வந்து நாங்க சொன்னோம் இல்லையா, அம்பாள்லாம் வந்து ஒரு சக்தி ஹெவனாவே வச்சிருக்கோம். அது வந்து சொர்க்கத்தை நம்ம பார்க்கலாம். அதை தவிர திரிமூர்த்தி இருக்காங்க, பிரம்மா விஷ்ணு சிவன் எல்லாரையும் பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போக போறோம், கரெக்டா?
ஆமா, கண்டிப்பா.
ஓகே.
இங்க வந்து 3 தெய்வங்கள், அதாவது பிரம்மா, சரஸ்வதி, விஷ்ணு, லக்ஷ்மி, சிவன், பார்வதி, அவங்களோட தரிசனத்தை இங்க நீங்க பார்க்கலாம்.
ஓகே.
இது எல்லாமே ஹேண்ட்மேட் டால்ஸ். ஒரு ஒரு அம்பாளுக்கும் அந்த சிகை அலங்காரம் வித்தியாசமா இருக்கணும்ன்றதுக்காக அது மாதிரியே அலங்காரம் பண்ணி வச்சிருக்கோம் இங்க.
ஓகே.
ஸோ திரிமூர்த்தியோட தரிசனம் இங்க. தொடர்ந்து இங்க அம்பாளோட அலங்காரம், 8 விதமான அம்பாளை வந்து இங்க அலங்காரம் பண்ணி வச்சிருக்கோம். இது எல்லாமே துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, லக்ஷ்மி காசு கொட்டுற மாதிரி அந்த மாதிரி ஒரு setup.
ஓகே.
Plus Story continuation சொன்னோம் இல்லையா?
okay.
ஸோ இந்த ரூம்லயும் வந்து ஒரு 2 கதை நாங்க காமிச்சிருக்கோம்.
ஓகே.
அந்த தத்தாத்திரேயரோட கதையும் சந்தோஷி மாதாவோட கதையும் இங்க காமிச்சிருக்கோம்.
Okay okay okay.
ஸோ தத்தாத்திரேயர் வந்து குருக்கெல்லாம் குரு, இன்னொன்னு சிவன், பிரம்மா விஷ்ணு சிவனோட ஸ்வரூபம் தான் தத்தாத்திரேயர்.
ஆமா.
ஸோ அவர் எப்படி அந்த கதை உருவாச்சு அப்படின்றத இங்க காமிச்சிருக்கோம்.
ஓகே, ரொம்ப அழகா இருக்கு, அழகா இருக்கு.
ஸோ சந்தோஷி மாதாவோட விரத முறை, அதாவது என்ன நம்ம மனசுல நினைச்சிருந்தாலும் அது வந்து பூர்த்தி ஆகும் அப்படின்றது நம்பிக்கை, அது நடக்கவும் செஞ்சிருக்கு.
ஓகே.
லைக் 16 வீக்ஸ், 16 வாரம் துவர்ப்பு உப்பு இல்லாம விரதம் இருக்கணும்.
ஆ.
ஸோ வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அது கடைசியா சாப்பாடு போட்டு அதை பூர்த்தி பண்ணணும். ஸோ அந்த 16 வீக்ஸும் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறோம், அது சோதனைகள் நிறைய வரும் கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதை எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறோமோ கண்டிப்பாக நம்ம நினைச்சது நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை இன்னைக்கும் இருக்கு. அது
ஸோ நாங்கள் டெக்கரேஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தொம்பை, தோரணம் அது எல்லா இடத்துலையுமே இருக்கும்.
ஆமா ஆமா. ஆ.
ஏன்னா ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு கோவில் எஃபெக்ட் கொடுக்கணுங்கிறது ஒரு அட்டெம்ப்ட்.
ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப அழகா இருக்கு எல்லாமே. உள்ள நுழைஞ்சோடனே அந்த கோவில் எஃபெக்ட் தான் வந்து எல்லாமே தெரியுது. ஸோ நம்ம கோவில்ல வந்து சுத்தி எவ்வளோ கருவறைகள் வந்து இருந்தாலுமே வந்து அவ்வளோ சிலைகள் பார்க்க பார்க்க நமக்கு டைமே பத்தாது.
கண்டிப்பா. ஆமா ஆமா,
ஸோ அவ்வளோ பேர் வந்து திரும்ப திரும்ப வந்து பார்க்கணுங்கிற ஒரு தோணும்.
பார்த்துன்னே இருக்கணும் உங்களுக்கு.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
ரொம்ப அழகா இருக்கு.
ஓகே, அடுத்து சொர்க்கத்துக்கு போக போறோம்.
ஸோ அடுத்து ஆமா, சக்தி ஸ்வரூபங்களை பார்க்கலாம்.
வாங்க. கண்டிப்பா. ஓகே, ஸோ அப்படியே ஒரு தேவலோகம் வந்து எப்படி இருக்கும், ஸோ ஸ்மோக் எஃபெக்டோட நான் சொன்னேன்ல, ஸோ நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போக போறோம் அப்படின்னு. ஸோ அதுதான் இது. ஸோ அந்த ஸ்மோக் எஃபெக்ட் தேவலோகம் உண்மையாவே எப்படி இருக்குமோ ஸோ அதே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உண்மையாவே மேம் உங்களுக்குள்ள இப்படி ஒரு கிரியேட்டிவிட்டி வந்து நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் உண்மையாவே சொர்க்கத்துக்கு வந்துட்டேனா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வைகுண்ட ஏகாதசிக்கு எல்லாரும் வந்து பிரம்மவாசல் கதவை திறந்தோடனே வந்து நம்ம போயிட்டு வந்தோம்னா சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னு.
ஆமா ஆமா சார். ஆமா ஆமா ஆமா.
எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் ஒரு 3 டைம்ஸ் போயிருக்கேன். ஸோ சொர்க்கத்துக்கு இன்னைக்கு தான் வந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து எனக்கு கிடைக்குது.
Thank you, thank you.
ரொம்ப அழகா இருக்கு. ஸோ எப்படி ரெடி பண்ணீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ நாங்கள் இந்த தீம் யோசிச்ச போதே அம்பாளெல்லாம் தனியாக வந்து ஒரு சொர்க்கம் மாதிரி செட் பண்ணணும் அப்படின்ட்டு யோசிச்சு வச்சிருந்தோம்.
ம்.
ஸோ அதை எப்படி தனியாக ஒரு ரூம்ல அந்த ஒரு புகை எஃபெக்டோட அதை காமிச்சாதான் அழகா இருக்கும்ன்றதுனால அம்பாள் மட்டுமே இருக்க மாதிரி இங்க ஒரு செட்டிங் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே.
இந்த நடுவுல இருக்கிற அம்பாள் எல்லாம் வந்து நாங்க கையிலேயே அலங்காரம் பண்ணது. அந்த அந்த கை காலெல்லாம் தனியா இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வச்சு செட் பண்ணி நகையெல்லாம்.
ஓகே. ஆ. ஸோ நீங்களே டெக்கரேட் பண்ணியிருக்கீங்க அது.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே, இது வந்து செட்டா வாங்கல.
ஆஹா இல்ல.
ஓகே.
அதே மாதிரி இந்த ரெண்டு அம்பாலும் குத்தி விளக்கு தண்டு இருக்கு இல்லையா, ஸோ அதுல வச்சு கட்டி அலங்காரம் பண்றது.
ஆமா. ஸோ சொர்க்கத்துல இருந்து வெளியில போக போறோம் அப்படின்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு.
ஸோ இங்க ஒரு 6 தீம் இருக்கு.
ஓகே.
அதாவது இந்த என்னெல்லாம் தீம் இருக்கு அப்படின்னா, இங்க இது வந்து மெயினான எங்களோட ஒரு அட்ராக்ஷன்.
ம்.
ஏன்னா இங்கதான் நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ. ம்.
முதல்ல வந்து இங்க வந்து மதுரையோட சித்திரை திருவிழா, அதை மூவ்மெண்ட் காமிக்கிறோம்.
ஓகே. ஆ.
இங்க வந்து மதுரை கோவில், பொற்றாமரை குளம், இந்த வருஷம் நடந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் சீன், இங்க வந்து சீர்வரிசையெல்லாம் கையால இந்த பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
அப்புறம் இங்கேயும் பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அன்னதானம் பண்ற மாதிரி ஒரு கூட்டத்துல ஒரு கோவில் என்னெல்லாம் இருக்குமோ அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
ம்.
பிளஸ் அங்க தங்க தேர் வந்து என் பையனுடைய ஒரு பாட் வாங்கி கொடுத்தேன்.
ஆமா.
அதுல ஹேண்ட் சென்சார் யூஸ் பண்ணி கையை காமிச்சா அது ஃப்ரண்ட்ல வரா மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஓகே. ஓகே.
ஸோ இது ஒரு அட்ராக்ஷன் இங்க. அப்புறம் அங்க பாத்தீங்கன்னா கள்ளழகர் வைகை ஆத்துல அப்படியே ஃப்ரண்ட்ல மூவ் ஆற மாதிரி
ஆ. சலர் கோவில்ல இருந்து வராரு.
ஆமா,
வரா மாதிரி அது ஒண்ணு.
ஓகே.
இதை தவிர வந்து ஒரு ஆடியோ பிளே பண்ணுவோம்.
ம்.
மதுரையில என்ன விசேஷம்னு அவங்க இப்ப சொன்னது ஆடியோ வரும்.
ஓகே.
அது 2 மினிட்ஸ் முடிஞ்ச அப்புறம் வீடியோ, அதாவது முதல் 2 நிமிடங்கள் மட்டும் நார்மலா மதுரையில என்னெல்லாம் சிறப்புன்னு வச்சிருக்கோம்.
ம். ஓகே.
அப்புறம் கடைசியா ஒரு 8 to 10 நிமிடங்கள் வந்து AI use பண்ணி ப்ராம்ப்டிங் கொடுத்து மீனாட்சி அம்மனோட பிறப்புல இருந்து திருக்கல்யாணம் வரைக்கும் வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே.
ஸோ அது வந்து ஒரு 10
ஓ, அது எவ்வளவு டியூரேஷன் வரைக்கும் ரெடி பண்ணி?
10 மினிட்ஸ்.
மினிட்ஸ் வரும் கதை.
10 மினிட்ஸ் ஃபுல்லா. ஓகே.
ஸோ அதுக்கு வந்து மியூசிக் ஆட் பண்ணி வீடியோ எடிட்டிங் பண்ணி ஃபுல்லா ஒரு படம் மாதிரி காமிச்சிருக்கோம்.
ம்.
ஸோ இந்த லைட்லாம் ஆஃப் பண்ணிடுவோம், வந்து எல்லாரும் மதுரையை ஃபுல்லா பார்த்துட்டு போற மாதிரி ஒரு அமைப்பு.
ஓகே. எனக்கு தெரிஞ்சு மொத்த மதுரை இங்கதான் இருக்கு. ஸோ அவ்வளோ விஷயங்கள் கொண்டு வந்துட்டீங்க. ஸோ மீனாட்சி திருக்கல்யாணம் அந்த தேர் வலம் வர்றது, மேல மாசி வீதியில வந்து வலம் வர்றது, ஸோ அழகர் கோவில்ல இருந்து அழகருக்கு புறப்பட்டு வைகை ஆற்றுல இறங்குறது, எல்லா விஷயம்.
ஆமா, மீனாட்சி அப்படியே இப்படி மேல வர மாதிரி ஒரு ஆர்ச்.
4 கோபுரம்.
ஆமா, வாசல் இருக்காங்க.
ஸோ 4 கோபுரமே வந்து கொண்டு வந்துட்டீங்க. ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு திரும்பவும் நான் மதுரைக்கே போயிட்டு வந்த ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருக்கு உண்மையா.
Thank you. நீங்க மதுரையில பிறந்த வளர்ந்தவங்க, நீங்க அது அப்படியே இருக்குன்னு சொல்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா நாங்க எத்தனை தடவை வந்து சித்திர திருவிழாவை பார்த்திருக்கோம்.
ஆமா
அதை கண்ணு முன்னாடி ஒரு மினியேச்சரா கொண்டு வருதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது ஏன்னா அந்த திருவிழா நடக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
அதை வந்து இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ டீட்டெயிலிங்கா வந்து நீங்க கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறது உண்மையாவே மிகப்பெரிய விஷயம்.
Thank you.
So அதை நாங்க பார்த்ததுனால நாங்க சொல்றோம்.
Ah,
கண்டிப்பா இதுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
Thank you.
thank you, thank you.
So இதே மாதிரி நீங்க இதுக்கு முன்னாடி வச்ச கொலுக்களுக்கு நிறைய அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் நாங்க கேள்விப்பட்டோம்.
ஆமா,
ஸோ அதை பத்தி பார்க்கலாமா?
கண்டிப்பா.
கண்டிப்பா.
உண்மையாவே வந்து கின்னஸ் ரெக்கார்டு அப்படிங்கிறப்போ நம்ம வந்து நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய விசேஷங்களுக்கு வந்து கொடுப்பாங்க நிறைய பேர் வந்து. ஆனா கொலுக்காக வந்து நீங்க அவார்ட் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய விஷயம். So awards.
So இதெல்லாமே எங்களோட குழுக்காக வாங்கின அவார்ட்ஸ் தான்.
ஓகே
சில இது நியூஸ் பேப்பர்ஸ் அண்ட் சில டிவி சேனல்ஸ், அப்புறம் குளோபலா குழு காம்படிஷன்ஸ் நடக்கும்.
ஓகே ம் ஓகே
அப்புறம் போன வருடம் வந்து நாங்க இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இந்தியால லார்ஜஸ்ட் ஹேண்ட் கிராஃப்டட் திமேட்டிக் குழுவோட ரெக்கார்டை வாங்கினோம்.
ஓ ஓகே ஓகே
ஸோ இதுதான் லேட்டஸ்டா நாங்க வாங்கின அவார்டு. மற்றபடி மற்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ஸோ இல்லை மீடியா அந்த மாதிரி கண்டக்ட் பண்ற கான்டெஸ்ட் அவார்ட்ஸ்.
ம் ஓகே. ஸோ நீங்க எத்தனை வருஷமா கொலு வச்சுட்டு இருக்கீங்க?
ஆக்சுவலி எங்க அம்மா, பாட்டி அம்மா அவங்க இதுல இருந்து வைக்கிறாங்க.
ம்
நாங்க ஒரு 45 இயர்ஸா வைக்கிறாங்க வீட்டுல.
ஓகே
நான் வந்து 25 இயர்ஸா ஒரு தீம் குழு வைக்கிறேன்.
ஓகே
அதாவது இந்த வீடு வந்து நாங்க 2008ல கட்டினோம்.
ம்
ஆக்சுவலா அந்த ரூம் பாத்தீங்கன்னா டேப்பரிங் ரூஃப் போட்டதே ரீசனே கொலுக்காக தான் அதை அமைச்சோம்.
ஓகே ஓகே
அப்புறம் இந்த போர்ஷன்லாம் வந்து முதல்ல ரெண்டடா விட்டுருந்தோம், ரெண்டட் போர்ஷனா.
ம்
ஸோ அது இந்த இடத்துல வந்து கொலு எக்ஸ்பேண்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி ஒரு ரூம் ரெண்டு ரூம் பார்த்து இப்போ நீங்க 3 மாடி ஃபுல்லா பாக்குறீங்க. ஆக்சுவலா மொட்டை மாடியும் அந்த டென்ட் போட்டு கவர் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே
ஸோ ஓவர் the years பாத்தீங்கன்னா ஒரு 25 இயர்ஸா தீம் குழு வச்சுட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ உண்மையாவே மிகப்பெரிய விஷயம். அதை இத்தனை வருஷமா வந்து ஃபாலோ பண்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ ஒரு வருஷத்துல நம்ம வச்சாலே எப்பா இன்னைக்கெல்லாம் வேலை இருக்குப்பா வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை கேன்சல் பண்ற அளவுக்கு கூட நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனா அதை தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணி அதுக்கான தீம் அதுக்கான விஷயங்கள் ரெடி பண்றப்போ வந்து உண்மையாவே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதை வந்து இஷ்டப்பட்டு செய்யும் போது தான் அதுல கஷ்டம் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லாருக்குமே ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ல இன்ட்ரெஸ்ட் உண்டு. என்னோட அம்மாவும் அங்கங்க வீடுகள்ல நிறைய ஸ்பேஸ்
ம்
ஹேங்கிங்ஸ் பார்த்திருப்பீங்க,
அந்த
ஓகே.
வுல்லுல வளையல்ல எல்லாம் பண்ணது.
ஆமா ஆமா.
அது எல்லாமே அம்மா பண்ணினது. இவங்க வந்து அந்த எங்க பூஜை அறையில இருக்கிற சாமி படங்கள் எல்லாமே இவங்களும் இவங்க அம்மாவும் வரைஞ்சது.
ஓ <laughs> கண்டிப்பா.
ஸோ அதை நாங்க காமிக்க மறந்துட்டோம். கீழே போகும்போது அதை பார்க்கலாம். அப்புறம் அந்த கோலம் ஆல்ரெடி நீங்க பார்த்திருக்கீங்க.
ம்
ஸோ நிறைய எல்லாருக்குமே ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ல இன்ட்ரெஸ்ட் உண்டு. என் பையனோட இது அது மாதிரி என் பொண்ணு இப்பதான் காலேஜ்ல இருந்து வந்திருக்கா.
ம் ஓகே ஓகே.
ஸோ நான் பையன் அண்ட் பொண்ணு இன்டர்வியூ கொடுக்குறேன். அவங்களுக்கும் அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அந்த என்ன சொல்றது, எல்லாரும் சேர்ந்து பண்றோம்.
ஓகே, ஸோ கூட்டு பிரார்த்தனை, அதுதான் கரெக்டா சொல்லலாம்.
ஆமா.
ஸோ ரொம்ப அழகா இருக்கு. ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது வந்து ஸோ அப்பாடா முடிஞ்சிச்சே அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் வருது. ஸோ அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்க வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நவராத்திரியை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, தாராளமாக நீங்க வந்து பார்க்கலாம். குலு வந்து ரொம்ப அழகா நம்ம சூப்பரா பார்த்துட்டோம். ஸோ எல்லா குலுவுமே வந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்கு. ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நுணுக்கமா தத்ரூபமா டெக்னாலஜியோட வந்து கொண்டு வந்திருக்காங்க. உண்மையாவே இந்த நவராத்திரியை மிஸ் பண்ண மாட்டோம். ஸோ எங்களுக்கும் வந்து பார்த்ததுல மிகப்பெரிய சந்தோஷம். ஸோ அவங்களுக்கான கிஃப்ட் கொடுக்கணும் இல்லையா? ஸோ நம்ம கிஃப்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஷோ ஸ்பான்சர் யாரு அப்படிங்கிறத பார்த்துலாம். நாடி ஆஸ்ட்ரோ வேர்ல்ட், நாடி ஜோதிடர் MP Kandavel, Arumbakkam. உங்கள் கைரேகையில் உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும். ADYAR HANDICRAFTS, THIRUVANMIYUR. அழகும் அருளும் நிறைந்த சுவாமி சிலைகள் மற்றும் பூஜை பொருட்கள் கிடைக்கும். ஸ்ரீ பாலமுருகன் ட்ரேடர்ஸ், வில்லிவாக்கம். பருத்தி பஞ்சு விளக்கு திரி தயாரிப்பாளர், சென்னை. அவங்களுக்கான கிஃப்டை நம்ம கொடுத்துடலாம் வாங்க.